Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மகி வக்ரதுண்டாயதிமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மகி மகாசனாயதிமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய திதி மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு முப்பது மணி வரை ரேவதி நட்சத்திரம், பின்பு அஸ்வின் நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் ஆயிலி நட்சத்திரம், பின்பு மக நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் ஒன்று முப்பது மணிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாம் இடத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிற சந்திர பகவான் உங்க ராசியிலே வந்து அமர காத்திருக்கிறார். குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வந்து சுப நிகழ்ச்சிகளை தனவரவை கொடுத்து கொண்டிருந்தாலும் வரக்கூடிய பணமெல்லாம் செலவாயிட்டு இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடிய நேரமாக இருக்கு. விரைய செலவு ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் விரைய செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளணும், இல்லைன்னா தலைவலி வந்துடும். உங்களை பொறுத்தவரை வரக்கூடிய வருமானத்தை சரியாக பயன்படுத்தி சுப செலவாக மாற்றிக்கொள்ளும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சுப செலவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் கொல்லிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அரபலீஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அரபலீஸ்வரர் அருளால் அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை நோக்கி சந்திர பகவான் நகர்கிறார். ஜென்மத்திலே குரு பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து பதவி விஷயமாக, வருமான விஷயமாக, வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. சில வருத்தங்களும் சில சுப செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். விரைய செலவை சுப செலவாக மாற்றிக்கணும். மாலை பொழுதுல இந்த நல்ல நாளில் வருமான விஷயமாக நல்ல செய்தி வரக்கூடிய நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதமலை ஆண்டவர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மருதமலை ஆண்டவர் அருளால் சுப செய்தி வரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கு. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் வந்து அமர காத்திருக்கிறார். பத்தாம் இடத்துல இருந்து ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறது. குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு வந்து சுப பார்வையாக உங்க நான்காம் இடத்தை பார்ப்பதால பல்வேறு லாபங்கள் நடைபெற போது. இந்த நல்ல நாள்ல வேலை விஷயமாக, பதவி விஷயமாக நல்ல மனிதர்களை சந்தித்து உங்க பழைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது விநாயக பெருமான் அருளால் வினைகள் தீரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு பதினோராம் இடத்து வந்திருக்கிறார். பத்தாம் இடத்தை நோக்கி சந்திர பகவான் நகர்கிறார். பதவி விஷயமாக, வேலை விஷயமாக இதுவரை நீங்கள் சந்திக்காத நல்ல நபர்களை சந்தித்து நல்ல விஷயங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வீடு மண்மனை யோகம் அமையும். பொருளாதாரத்தில் நெருக்கடி குறையும். நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய யோகம் பெறும். இந்த நல்ல நாளில் விழுப்புரம் திருவாமாத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய முத்தாலம்மன் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது முத்தாலம்மன் அருளால் முத்தான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களே, சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சில அலக்கழிப்பான நாளாக இருக்கிறது. சில வருத்தம் தோய்ந்த நாளாக இருந்தாலும் மாலைக்கு பிறகு சிறப்பாக இருக்கு. காலை பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பயப்படாதீங்க. மாலை பொழுதுல நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெறும். குரு பகவான் சாதகமாக இல்லை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களில் நல்ல ஸ்தானத்தில் சனி பகவான் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவார். இந்த நல்ல நாளில் சீர்காழியில் அருள்பாலிக்கக்கூடிய சட்டநாதர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சட்டநாதர் அருளால் சட்டம் பேசி சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னி ராசிக்கு தொட்டது துலங்குது, விட்டது கைகூட போகுது. குரு பகவான் நல்ல நிலைக்கு வந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் இருந்த சந்திர பகவான் மாலை பொழுதுல எட்டாம் இடத்தை நோக்கி நகர்வார். அதனால காலை பொழுதுல எல்லா நல்ல விஷயங்களும் முடிச்சுக்கோங்க. மாலை பொழுதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நல்ல நாளில் சென்னை திருவல்லிக்கேணியில் அருள்பாலிக்கக்கூடிய பார்த்தசாரதி மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பார்த்தசாரதி அருளால் நலம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலா ராசிக்கு விட்டது கிடைக்க போகுது. துலா ராசிக்கு சில லாபகரமான நிகழ்வுகள் நடக்கும். ஆனால் குரு பகவான் சாதகமாக இல்லாதால பல்வேறு இன்னல்கள், பல்வேறு வருத்தங்கள், பல்வேறு அலக்கழிப்புகள் எல்லாம் தரதான் செய்வார். கொஞ்சம் மன நிம்மதி குறைஞ்சிரும், பார்த்து நடந்துக்கணும். இந்த நல்ல நாளில் குரு கொடுக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய இடத்திலிருந்து பல்வேறு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நல்ல நாளில் சென்னையில் அருள்பாலிக்கக்கூடிய கபாலீஸ்வரர் மனசுல நினச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது கபாலீஸ்வரர் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய குரு பகவான் வாழ்க்கை துணையால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம். சந்திர பகவானும் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். சில வருத்தங்கள், சில மன அழுத்தங்கள் இருந்தாலும் பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் சென்னை திருப்போரூரில் அருள்பாலிக்கக்கூடிய கந்தசாமியை மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது கந்தசாமி அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை நோக்கி சந்திர பகவான் நகரக்கூடிய இந்த நாள் காலை பொழுது சிறப்பான நாள், மாலை பொழுது அற்புதமா இருக்கு. பல்வேறு லாபங்கள் வர காத்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை, வேலை விஷயமாக நல்ல நண்பர்களை சந்திப்பது, வேலை விஷயமாக மேலதிகாரிகள் பாராட்டு பெறுவது, இப்படியாக நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. காலை பொழுதுல சில வாக்குவாதங்களை தவிர்த்தரணும். தாய் வழி உறவு உறவில் சிக்கல்கள் வருவதற்கும் தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துவதற்கும் ஏற்ற நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் தாயாக இருந்து பல்வேறு நல்ல விஷயங்களை செய்து காட்டக்கூடிய சமயபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆதி மாரியம்மனை மனசு நினச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது ஆதி மாரியம்மன் அருளால் அனைத்து வளங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிற சந்திர பகவான் நான்காம் இடத்தை நோக்கி நகர்கிறார். காலை பொழுதிலே பயணத்தில் நிறைவு செய்திருங்க. மாலை பொழுது பயணம் அலைச்சலாக இருக்கும், மன உளைச்சலாக இருக்கும். குரு பகவான் நல்ல நிலையில வந்தும் இவ்வளவு தூரம் சுத்தல்ல விடுதே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழல் நிலவும். இந்த நல்ல நாளில் காலை பொழுதில் ஆஞ்சநேய பெருமான் வழிபாட்டை செய்யுங்க. ஓம் தத்புருஷாய் வித்மகி வாயுபுத்ராய தீமகி தன்னு அனுமன் பிரசோதியாத் என்ற ஸ்லோகத்தை ஆறு முறை சொல்லிட்டு இன்று பயணத்தை மேற்கொள்ளும் போது இன்றைய பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமாக அமையும்.
கும்பராசிக்காரர்ல கும்பராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். இரண்டாம் இடத்தில் இருந்து மூன்றாம் இடத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் காலை பொழுது தனவரவு நல்லா இருக்கும். மாலை பொழுது பயணம் மேற்கொள்ளக்கூடிய பொழுதாக இருக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுங்க. திடீர்னு ஒரு வேலை கிடைக்கும், அதன் மூலியமா வருமானம் வரும். அந்த வருமானத்தின் மூலியமாக உறவுகளுக்கு செலவிட முடியும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம், சுற்றுலா செல்லலாம். திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய இந்த நல்ல நாளில் பணத்தின் கடவுளாக இருக்கக்கூடிய குபேரரை மனசுல நினைச்சுக்கோங்க. ஓம் குபேரா நமக அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்காரர்ல மீன ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் தனக்காரனாக நகர்கிறார். மாலை பொழுது தனக்காரனாக நகர்ந்து தனவரவை தாராளமாக்குவார். இடமாற்றம், தொழில் மாற்றம், மன உளைச்சல், அலைச்சல் எல்லாம் இருந்தாலும் இன்றைய நாளில் மாலை பொழுதுல திடீர் பணவரவு, திடீர் நல்ல நண்பர்களை சந்திப்பது, உறவுகளை மேம்படுத்துவது, தொழில் ரீதியாக நல்ல விஷயங்களை பேசுவது என்று சுப செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மனை மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் ஆயில நட்சத்திரம் மக நட்சத்திரம். ஆயில நட்சத்திரம் மக நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. வாகனத்தில் போகும்போது பார்த்து போங்க. மக நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய அழுத்தம் தரக்கூடிய தலைவலி ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடந்துரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு விரைய செலவு ஏற்படும். அந்த விரைய செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்க. வீட்டுக்கு தேவையான மின்சாதன பொருட்களை வாங்குங்க. அதேமாதிரி வெயிலில் அலையிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். நீர் சத்து குறைஞ்சி மயக்கம் வர வர்ற மாதிரி ஒரு சூழல் கூட வந்துடும். நீர் சத்து தரக்கூடிய ஜூஸு, மோர், இந்த மாதிரி பழச்சாறு இவற்றையெல்லாம் அரு அருந்துங்கள். இன்றைய நல்ல நாளில் சந்திராசிரமம் விடுபடுவதற்கு வேலூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராசிரமம் விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு மாத சிவராத்திரி சுபமுகூர்த்த நாள். மாத சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் வரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. இன்றைய சிவராத்திரியில சுபமுகூர்த்தமாக இருக்கக்கூடிய நாளில் சிவபெருமான் வழிபாட்டை செய்யுங்க. ருத்ராட்சம் அணிந்து கொள்ள ஏற்ற நாள். யாருக்கெல்லாம் சிவபெருமானை இஷ்ட தெய்வமாக பிடிக்குமோ அவர்கள் ஐந்து முக ருத்ராட்சத்தை ஃபஸ்ட்டு அணிந்துக்கோங்க. அணிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறை வழிபாட்டை செய்து கொள்ளும் செய்து கொள்ளும்போது இந்த ருத்ர ருத்ராட்சம் அணிந்ததன் பலனாக அசைவம் கசக்கும், குடிப்பழக்கமானது நீங்கும், இன்றைய நாளில் அனைவரும் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அனைவருக்கும் சிறப்பான நாளாகவே இன்றைய நாள் அமைய வாழ்த்துக்கள். Vplay YouTube channel நேயர்கள், இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ச்சியாக என்னுடைய ராசி பலனை விப்ளேயில் காண்பதற்கு vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து vplay YouTube சேனலில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அவற்றை காண தவறாதீர்கள். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.